வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் வாரணவாசி ஊராட்சி தாளம்பேட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி மற்றும் கும்பம் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பின்பு கரகம் அலங்காரம் செய்து வீதி உலா எடுத்து வரப்பட்டது. கரகத்திற்கு பக்தர்கள் தீபம் காண்பித்து தரிசனம் செய்தார்கள். அதன் பின்பு சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ துர்க்கையம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பொதுமக்கள் அம்மனுக்கு தேங்காய் பூ பழம் கொடுத்து தீபம் காண்பித்து தரிசனம் செய்தார்கள். வாரணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் எம் பிரேமா மோகனசுந்தரம் அவர்கள் இந்த திருவிழாவை வெகு விமர்சையாக செய்திருந்தார்கள். மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். அம்மன் அருளையும் பெற்றார்கள்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு, கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம், வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.